மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே. நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே. நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே. பூவோடு தேனாட தேனோடு நீயாடு. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே. நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே. ஆசை நூறாச்சி போங்க, நிலவு வந்தாச்சி வாங்க. நெருங்க நெருங்க பொறுங்க பொறுங்க. ஓ ஆசை நான் கொண்டு வந்தால் அள்ளி தேன் கொள்ள வந்தால் மயங்கி கிறங்கி கிறங்கி உறங்கி. ஓ வெப்பம் படருது படருது, வெக்கம் வளருது வளருது. கொட்டும் பனியிலே பனியிலே ஒட்டும் உறவிலே உறவிலே. கொடிதான் தழுவுது தழுவுது, பூ போல் சிரிக்குது சிரிக்குது. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே. நாளை எண்ணி நான் காத்திருந்தால் மாமன் உனக்கு தானே. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே. ஆசை நூறாச்சி போங்க, நிலவு வந்தாச்சி வாங்க. நெருங்க நெருங்க பொறுங்க பொறுங்க.